தஞ்சை மாவட்டம் பசுபதி கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் பாலச்சந்தர். இவர் மனைவி கிருஷ்ணவேணி திருத்துறைப்பூண்டி உப்புக்குள தெருவைச் சேர்ந்தவர். நிறைமாத கர்ப்பிணி இவர் கடந்த 5ஆம் தேதி திருத்துறைப்பூண்டி திருவாரூர் சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அங்கு ஆண் குழந்தை பிறந்தது. பிறந்த குழந்தைக்கு இதய பாதிப்பு உள்ளிட்ட சில குறைபாடுகள் இருந்ததாக கூறப்படுகிறது. குழந்தை மேல் சிகிச்சைக்காக திருவாரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். 7ஆம் தேதி மீண்டும் பாலச்சந்தர் குழந்தையை திருத்துறைப்பூண்டி மருத்துவமனைக்கு கொண்டு வந்து குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் நேற்று முன்தினம் மதியம் பாலச்சந்தர் மனைவிக்கு கருத்தரித்ததிலிருந்து இந்த மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்ததாகவும், குழந்தை பாதிப்புக்கு நீங்கள்தான் காரணம் என்று கூறியும், குழந்தை ஆரோக்கியம் குறித்து ஆரம்பத்திலேயே உரிய முறையில் கண்டறிந்து தெரிவித்திருந்தால் குழந்தைக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்காது என வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். மருத்துவமனை டாக்டர் ராஜாவிடம் பாலச்சந்தர் உள்ளிட்ட 8 பேர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கத்தியை காட்டி கொலை மிரட்டல் விடுத்ததாக சிசிடிவி ஆதாரத்துடன் டாக்டர் ராஜா திருத்துறைப்பூண்டி போலீசில் புகார் கொடுத்தார். எஸ்பி ஜெயக்குமார் உத்தரவின் பேரில் DSP Bhaskaran, inspector Marimuthu, sub inspector Muthukumar, Yuvaraj மற்றும் போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து தஞ்சை மாவட்டம் பசுபதி கோவிலைச் சேர்ந்த பாலச்சந்தர் உள்ளிட்ட அவரது உறவினர்கள் 8 பேரை போலீசார் கைது செய்தனர்.